Hi friends, Raja Dheensha cooking சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். கல்பாசி, சோம்பு, பட்டை கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம். ஸ்டார் அனீஸும் போட்டுக்கோங்க. ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து இதில் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து இதில் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம்னா வந்து மிக்சியில் வந்து சும்மா 2 பல்ஸ் மோடு கொடுத்து போடும்போது அது டேஸ்ட் கிரேவியும் நல்லா கொஞ்சம் திக்னஸாக கொடுக்கும். பெரிய வெங்காயத்தை அந்த மாதிரி அடிச்சோன்னா கொஞ்சம் இனிப்பு தன்மையாக இருக்கும், அதனால் அடிக்கலை. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருக்கும் குருமாக்கு. அதனால் 2 தக்காளி போதும். தக்காளி போட்டோடனே உப்பு போட்டுக்கோங்க, அப்போ வதங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப முருகலாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். சிக்கன் குழம்புக்கு வந்து எண்ணெய் வந்து அதிகமாக ஊற்ற தேவையில்லை. இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்தாப்படி மிளகாய்த்தூள் கூட குறைய யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். காரம் வந்து முடிஞ்ச அளவு எல்லாமே கம்மி பண்ணி சாப்பிடுங்க. இப்போ இருக்க இதுக்கெலாம் வந்து நம்ம காரம்லாம் கம்மி பண்ணி சாப்பிட்றது தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அல்சர் இதுக்கெலாம் வந்து காரத்தை குறைச்சிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சின்ன ஸ்பூனில் தான் போடுறேன். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட் ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிம்மில் வச்சே வதக்கிக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது வந்து அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து கம்மியாக சிம்மில் வச்சே வந்து நீங்கள் வதக்கிக்கோங்க. அப்போதே நல்லா தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு வரும், டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் குழம்பு வைக்கும்போது நல்லா எலும்போட கறியாக எடுத்துக்கோங்க, அப்போ வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு கிலோவுக்கு தகுந்த அப்படி கறி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து எண்ணெய் வந்து கம்மியாகவே ஊற்றிக்கோங்க, அதிகமாக ஊற்ற வேணாம். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மல்லித்தூள். இப்போ வந்து தேங்காய், முந்திரி, சோம்பு இது மூணும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து சேர்த்து போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்புல வந்து உருளைக்கிழங்கு போடும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். பாருங்கள், ஒரு விசில் தான் விட்டோம். பாருங்கள், எண்ணெய் வந்து கம்மியாக தான் ஊற்றணும். இந்த வந்து கறியில் உள்ள கொழுப்பு எல்லாம் இறங்கி எண்ணெய் பாருங்கள் எவ்வளோ தெளிஞ்சு நிறையா இருக்குன்னு. சிக்கனுக்கு எண்ணெயை வந்து கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. இது வந்து மேம்பொடின்னு சொல்லிட்டு நான் வந்து இது கடைசியாக போடுவேன். இதுவும் வீட்டில் அரைச்ச மசாலா தான். நம்ம லாஸ்ட்டு கொதிக்கும்போது இந்த பொடியை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கப்புன்னு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிட்டோன்னா இந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும், நல்லா கெட்டினஸும் வரும். உங்களுக்கு இந்த பொடி ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இப்போ வந்து மல்லித்தழை மேலே போட்டு இறக்கிடலாம். சூப்பரான சுவையான சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.